நேத்து தொடர்ந்த பாட்டில் டாஸ்க்ல வந்து இன்னைக்கு சரியான சண்டைங்க. நாளைக்கு இந்த பாட்டில் ஷாப் ஓபன் பண்ணிருப்பாங்களா சொல்லுங்க. பர்சனல் வெஞ்சனன்ஸ்ல வந்து விஜே பார்வதி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் திவாகர் வந்து ரொம்ப வந்து கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தாரு, அவங்க கிட்ட புரிய வச்சுட்டு இருந்தாரு. ஆனா வந்து அவங்க கேட்கவே இல்லை. திவாகர் கிட்டயே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா பிளேயர்ஸ் கிட்ட, கண்டஸ்டன்ஸ் கிட்ட சண்டை போட்டுட்டு தலை கனி அக்கா கிட்டயே சொல்ற பேச்சை கேட்கல. கனி வந்து நான் என்ன பிச்சைக்காரியா, சொல்றதை கேளு, நின்னு கேளுன்னு சொல்லி கூட அவங்க கேட்காம போனது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day seventeen ஸ்டார்டிங்ல இருந்து எஃப்ஜேக்கும் அதுக்கப்புறம் கெனிக்கும் வந்து இன்னைக்கு பிரச்சனை உருவாச்சு. அதுக்கப்புறம் எஃப்ஜே போய் உட்காந்துட்டாரு. கெனியோட ப்ராப்ளமை வந்து ஷபரி கொஞ்சம் பேசி சமாளிச்சார். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா விஜே பார்வதி சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. இந்த பாட்டில் கேம் ஆரம்பிக்கும் போது அந்த பாட்டில் கேம் பின்னாடி கியூசி ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க பாருங்க. கியூசிக்கு ஓவர் பவர் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஜஸ்டிஸ் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிளிட்ஸ் அப் the mood அப்படின்னு ஒரு வாக்கியம் வந்து பின்னாடி வந்து பிளக்கார்ட்ல போட்டிருந்தாங்க பாருங்க. உங்கள் மனநிலையை மேம்படுத்துங்கள், அதுதான் அதோட அர்த்தம். ஸோ அதே மாதிரி தாங்க இருந்தது இந்த கேம் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு மனநிலையை பொறுத்து தான் இந்த கேமே வச்சிருக்காங்க பிக் பாஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆதிரை பயங்கரமா சண்டை போட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி கலையரசன் பாத்தீங்கன்னா அகோரின்ற மாதிரியே ஒரு பயங்கரமான ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிட்டாருன்னு சொல்லலாம். இருக்கிற அந்த டேபிளை கலைச்சி போட்டு கேமே திருப்பி தொடர முடியாத மாதிரி செஞ்சுட்டாரு. அவர் செஞ்சது கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. ஃபைட்டே பார்க்க முடியலங்க. பிக் பாஸ் வந்து இன்னும் பேசாம இருக்காரு. இதை பத்தி விஜய் சேதுபதி இந்த வாரம் என்ன பேசுறாருன்னு நம்ம பார்க்கலாம். நாளை சந்திப்போம்.